நீங்கள் வரும்போது எத்தனை மாடு வாங்க நினச்சி எண்ணத்தில் வந்தீங்க?
அஞ்சு மாடு வாங்கணும் தான் வந்தேன்.
ம்
சரி, ஒரு மாடு சேர்த்து வாங்கினேன்.
அஞ்சு மாட்டுக்கு ஆறு மாடை வாங்கியிருக்கீங்க அப்படி தானே? இன்றைக்கி எத்தனை மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்க?
இன்றைக்கி மூணு மாடு வாங்கியிருக்கோம்.
மூணு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், சென மாடு இது.
நல்ல சென மாடுங்களா கண்ணு மாடுங்களா? மூணுமே சென மாடு.
ஆ
ரெண்டு HF ஒரு Jersey கிராஸ் மாடு வாங்கியிருக்கீங்க அப்படி தானே?
ஆமாங்க.
ஓகே ஓகே.
கால்நடை வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம்ண்ணா. இப்போ நம்ம இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் Vazhapadi bus stand back side நம்ம பண்ண இருக்குண்ணா. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் நம்ம பண்ண இருக்குது. வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு இரநூறு மீட்டர் தூரம்ண்ணா. டோல்கேட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க நேரில் வந்து பண்ணையை பாருங்கள், நம்ம மாட்டி வந்து பாருங்கள், எல்லாம் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாதுண்ணா. நம்ம இந்த வாரம் முப்பது மாடு வந்துருக்குண்ணா.
இந்த வாரம் எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க பிரதர்? ஓகே.
முப்பது மாடில் பதிமூணு மாடு சேல் ஆயிருக்குது.
ம்
இன்னும் பதினேழு மாடு இருக்குண்ணா. இப்போ ஸ்டாக்கு பதினேழு மாடு இப்போ இருக்குது.
ம் ஓகே
HF இருக்குது, Jersey இருக்குது. ஹெச்எஃப்ல ப்ரீடில் இருக்குது, கிராஸில் ப்ரீடு இருக்குது. HF ஜெர்சியில் ப்ரீடு இருக்குது, ஜெர்சியில் கிராஸ் டைப்பில் இருக்குது. எல்லா விதமான மாடு நம்மள்ட்ட இருக்குது. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினேழுலேருந்து முப்பது லிட்டர் கறவை வரைக்கும் நம்மள்ட்ட மாடு இருக்குண்ணா.
Okay brother.
Amount வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் எண்பத்தஞ்சு தொண்ணூறுலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் இந்த வாரம் நம்மள்ட்ட மாடு வந்துருக்குண்ணா.
ஓகே.
தேவைப்படுறவங்க நேரில் வந்து பாருங்கள், மாட்டை வந்து பாருங்கள், பிடிக்கிற மாடு எடுத்துகிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
வந்தோடனே வாங்கிட்டு போகணும்னா யாரும் சொல்ல மாட்டோம். உங்களை வந்து மாடு ஃபஸ்ட்டு பாருங்கள், பிடிக்குதான்னு பாருங்கள், பிடிக்குதுன்னா கொண்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொம்பு டைப்லேயும் இருக்குது, மோடி டைப்லேயும் இருக்குது. எது வேணாலும் மாடு எடுத்துக்கலாம்.
ஓகே
தேவைப்படுறவங்க வாங்கினா எடுத்துக்கலாம்ண்ணா.
Okay brother.
நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுனா ஹெவி சைஸ் மாடு இது. பிரம்மாண்டமான ஒரு ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, டாப் குவாலிட்டியான கிடையாது.
டாப் குவாலிட்டியான மாடு.
பியூர் ரத்த சேவலை ஹெச்எஃப்ல தான் இந்த மாதிரி மாடு கிடைக்கும்.
ம்
ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு ஹெவி சைஸான மாடுனா இன்னும் பத்து கணக்கு தாராளமாக வச்சிடலாம்.
ம்
வயசு பார்த்தீங்கன்னா அப்போ தான் கடப்பல்லு துளி துளியாக முளைக்குது.
ஓகே.
சுழி சுத்தமான மாடு. தலையத்தில் இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடு.
ம்
நல்லா சதுரக்கட்டு மாடியில் ஒரு கருங்காமல் அமைஞ்சிருக்கணும். அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
ஓகே
சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது. வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. ஃபேட்டஸ்னஃப் அருமையாக இருக்கணும். எல்லாம் Form type போகிறவங்க தாராளமாக அந்த மாதிரி வாங்கிட்டு போகலாம்.
ஓகே பிரதர் okay brother.
மடி சுருக்கு எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க பின்னாடி.
உங்கள் ஹைட் இருக்குண்ணா பிரதர் மாடு?
என்னோட மாடு ஹைட்னா அவர் ஹைட்டே இருக்கக்கூடிய மாடுனா இது.
சரியான மாடு என்ன பிரதர்?
அதான் ஜெய்ஜாண்டிக்கான கிடையாதுன்னா பத்து கணக்கு தாராளமாக வச்சிடலாம். மடி வச்சுன்னா வெளியே கட்ட முடியாது, அந்த அளவுக்கு தான் மடி வைக்கும்.
Okay okay brother.
top குவாலிட்டியான மாடுனா ஜெர்சியில் Jersey கிராஸ் டைப்பில் ஹெவி சைஸ் மாடு.
மாடி எங்கேருந்து எங்கே வர ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
பாருங்க மடி லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
அந்த ஃபுல்லாக மடி தான் வெளியே கட்டணும், அந்த அளவுக்கு தான் மடி. நல்லா குணத்தில் அருமையான குணம் பண்ணலாம். இன்னும் பத்து கணக்கு தாராளமாக வச்சிடலாம்.
ஓகே பிரதர்.
இந்த மாடு சேல்ஸ் ஆகிடுச்சுண்ணா இது.
அண்ணா வணக்கண்ணே. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணே?
வணக்கம் சொல்லுங்கள். நல்லா இருக்குண்ணே.
இதுக்கு முன்னாடி ரெண்டு மாடு வாங்கிட்டு போனீங்க.
இப்போ அடுத்தால வந்து மாடு வாங்க வந்திருக்கீங்க. இன்னைக்கு எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்கண்ணே?
ஆறு மாடு வாங்கியிருக்கேன்.
மொத்தம் ஆறு மாடு வாங்கிருக்கீங்க. Jersey கிராஸ், HF கிராஸ் வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரி, இன்னைக்கு வந்தீங்க, மொத்தம் எத்தனை மாடு இருந்துச்சுங்கண்ணே?
இருக்குண்ணா, எல்லாம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மாடு இருக்குண்ணா.
முப்பத்தஞ்சு மாடு இருந்துச்சு. இன்னைக்கு வரும்போது எத்தனை மாடு வாங்க நினச்சி எண்ணத்தில் வந்தீங்க?
அஞ்சு மாடு வாங்கணும் தான் வந்தேன்.
ம்.
சரி, ஒரு மாடு சேர்த்து வாங்கினேன்.
மற்ற பண்ணையோட இந்த பண்ணை நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா.
மற்ற பண்ணையை காட்டிலும் இது உங்களுக்கு
மொதல் ஒரு டைம் வந்து அவங்க ஜென்ரலாக விசிட் பண்ணாலே போதும், வாங்கணும்னு தோணும் அவங்களுக்கு.
ம்
நான் இப்போ பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா Jersey மாடுங்கண்ணா இது.
ஓகே.
Jersey யில் கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. Jersey HF மிக்ஸ் ஆன மாடு.
ம்.
கலர் பார்த்தீங்கன்னா செவலை, லைட்டாக தொட, கழுத்துலாம் கருப்பு வரனால தான் Jersey HF மிக்ஸ் ஆனு சொல்கிறோன்னா.
ஓகே.
நல்லா மடி சைடு சதர்கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு.
ம்.
காம்பு ரோஸ் காம்பு, அரை அடிக்கு ஒரு காம்பு இருக்கு.
ஓகே.
கொம்பு பாருங்க, சின்ன சின்ன கொம்பு. வயசு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு. சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ஓகே.
நல்லா எலும்பு கனமான மாடு, நைஸ் தோல் மாடு. பத்து கணக்கு தாராளமாக வச்சிடலாம். இன்றைக்கி நாளைக்கு ஈக்கூடிய பொருள் கிடையாது.
ஓகே.
நல்லா காம்பு நாலு காம்பு பீஸ் அதுக்கு பஞ்சு மாதிரி இருக்கும்.
காம்பு இடையில சூப்பராக இருக்குண்ணா பிரதர்.
கா காம்பு இடையில கணக்கான இடையில ரொம்பவுமே கிட்ட கிட்ட கிடையாது. காம்பு கணக்காக இருக்கும். இடம் பீஸ் அதுக்கு அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கும்.
ம்.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாதிரி ரெண்டாயிரம் கறவை இருபத்தி ரெண்டு லிட்டர் கேரண்டி கொடுத்து விடலாம் யாருக்கு வேணாலும்.
ஓகே.
ஆனால் நைஸ் தோலில் கெடியர் டாப் குவாலிட்டியான கிடையாது. ஆறு பல்ல தரமான கிடையாதுண்ணா.
ஓகே பிரதர்.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா. இப்போ பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தன புலனா இது.
ஓகே.
கலரே ரொம்ப ரொம்ப ரேரான கலரு. கொம்பு இப்படி பட்டி பார்த்த கொம்பு, சின்ன சின்ன கொம்பு.
ஓகே.
நல்ல எலும்புக்கான குறுங்கால் டைப்பு, நல்லா ஹெவி சைஸ் மாடுண்ணா.
நல்ல உடம்பு கனமான மாடு.
நல்லா உடம்பு உருளை கட்டையாட்ட உடம்பு கணம்னா நல்லா மடி செட்டு ஃபுல்லாக வைக்கும். கண்ணு பார்த்தோன்னா பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
ஓகே.
தலையத்துல ரெண்டாயிரம் பதினேழு லிட்டர் கறந்த மாடுண்ணா இது. இந்த கண்ணு போகிறதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும். ஃபுல்லாக மடிட்டு தான் கண்ணு போடும்.
ஓகே.
இந்த போக நம்ம அதிகம் சொல்ல வேணாம், பதினேழு பதினெட்டு யாருக்காலும் சொல்லி கொடுக்கலாம் கறவை, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
சுழி சுத்தம் தப்பும் கிடையாது. இந்த மாதிரி மாடு எல்லா கிளைமேட்டும் தாங்குனாங்களாம். இதெல்லாம் திருவண்ணாமலை, சென்னை எல்லா ஏரியாவும் தாங்கக்கூடிய மாடு. வெயில் அதிகமாக இருக்கிறது தான் தாராளமாக பொருந்தணும். அது எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
சூப்பராக இருக்குண்ணா பிரதர்.
ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கும். தண்ணி தீனிக்கு அருமையான மாடு. காட்டு மேய்ச்சலே அந்த மாடு தான். ரெண்டு கால் அண்ணாங்கால் போட்டு தான் மேய்ஞ்சிட்டு இருந்த பொழுது நிற்குமே.
ஓகே ஓகே.
நல்லா எலும்புங்கன்னா எந்த நோய் நொடி அவ்வளோ சீக்கிரம் அந்த மாட்டுக்கு வராதுண்ணா. இந்த காம்பெலாம் கையிலே பீசலாம், பஞ்சு மாதிரி இருக்கும். டைட் வராது இந்த காம்பு.
டைட் வராது அப்படிதானே?
டைட் டைட் வராது.
Okay brother.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா உங்க பேருண்ணா?
We Sri முருகண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வாரீங்கண்ணா?
நான் பொம்மிடியில் இருந்தேண்ணா.
சரி ஓகே. எத்தனை மாடு இன்னைக்கு வாங்கிருக்கீங்கண்ணா?
ஒரு மாடுண்ணா.
ஒரு மாடு. கண்ணு மாடுங்களா சினை மாடுங்களாண்ணா?
கண்ணு போட்ட மாடுண்ணா.
ஓ, கண்ணு போட்ட மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணா?
பொட்டை கண்ணுண்ணா.
ஓ, பெட்டை கண்ணு. அதிர்ஷ்டம் தான் இன்னைக்கு அப்படி தானே? சரி, எப்படி வந்தீங்க அருள் டைரி ஃபார்முங்கண்ணா?
யூடியூப் பார்த்து வந்தேன்.
எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளோ நாள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க?
இப்போ தான் ஒரு வருஷமாக.
ஒரு வருஷமா பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படி தானே? சரி, அருள் டைரி ஃபார்ம் எப்படி வரணும் உங்களுக்கு என்ன வந்துச்சுங்கண்ணா?
இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க யூடியூப்பில். மாடெல்லாம் பார்த்தோம், நல்லா இருந்தது. சரி போய் பார்க்கலான்ட்டு.
சரி, வீடியோவில் பார்க்கும்போது நேரில் பார்க்கும்போது மாடு எப்படிண்ணா இருக்கு?
வீடியோவில் நேரில் எல்லாம் நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு. சரி ஓகே. வரும்போது எத்தனை மாடு வாங்க நினச்சி வந்தீங்க?
ஒன்று தான் வாங்கலாம்.
ஒன்று தான். எப்படி மாடு வாங்க நினச்சி வந்தீங்க?
நல்லா தரமான மாடாக வாங்கலாம்னு வந்திருந்தோம்.
ம், தரமான மாடை வாங்கிட்டீங்க அப்படி தானே?
ஆமாம்.
வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணா?
மூணு மாடு இருக்கு.
மூணு மாடு வச்சிருக்கீங்க. மூணு என்ன விதமான மாடு வச்சிருக்கீங்க?
எல்லாமே Jersey யில் இருக்கு.
Jersey கிராஸ் தான். இதுவும் நீங்கள் Jersey கிராஸ் தான் வாங்கியிருக்கீங்க. சரி, மாடல் லாபம் இருக்கா இல்லைங்களாண்ணா?
லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு. சரி ஓகே.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா பியூர் ரத்த சேவலானது.
ஓகே.
காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தான் எப்படி மேய்து பாருங்க. பல்லு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு. சும்மா சின்ன சின்ன கொம்புனா கண்ணு போட்டிருக்கு. இந்த மாடு காலை கண்ணு போட்டிருக்கு.
மாட்டி எப்படி இருக்குன்னா
நல்ல மடி சட்டினா சதர் கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு. கண்ணு காலை கண்ணு போட்டு ரெண்டாயிரமும் இருபது லிட்டர் தலையத்துல கறந்த மாடு.
இந்த பக்கம் நம்ம அதிகம் சொல்ல வேணாம், இருபது லிட்டர் சொல்லி விடலாம் யாருக்கு வேணாலும்.
ஓகே
மாடு நல்லா வெயிட்டு ஹைட்டு ஜெய்ஜாண்டிக்கானு கிடையாது. ஆறு பல் நல்லா தரமான மாடுனா.
Okay brother.
கண்ணு மாடு போனோடனே பால் பீசுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக மாடு வாங்கிட்டு போகலாம்னா பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம்.
ம்
ஆறு பல்லு இளம் மாடு இதுன்னா கடை மாடு பல்லு சேரும்போது இன்னும் மாடு முரட்டு ஜீவனாக வரும்.
Okay brother. Okay brother.
கொஞ்சமாக தீ கூட வயிறு நம்பிக்கும்.
கண்ணு மாடு வாங்கணும் ஆசைப்படுறவங்க இந்த மாடு வாங்கிக்கலாம்.
போனோடனே கறவை கறந்து ஊற்றணும் அப்படின்றவங்க தாராளமாக வாங்கிட்டு போகலாம். பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா மூணு கலர் கலந்த மாடுனா செவலை வெள்ளை கருப்பு மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடு.
ம் நல்ல கருங்க முன்ன பிரதர்.
ம நல்லா கருங்காம்பு ரோஸ் மடியில் கருங்காம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு நேரம் கறவை இருபது லிட்டர் கறவை வரணும்.
ஓகே பிரதர்.
தலையில இருபது கறந்தமான வந்தப்போ இருபது லிட்டருக்கு மேலேயே சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் ம்
நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை, சின்ன சின்ன கொம்பு, சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ஓகே.
Jersey யில் கிராஸ் டைப்பான மாடு.
நெய்க்கட்டான மாடு.
நெய் கட்டு மாடுனா கொஞ்சமாக தீர்மானம் வயிறு நம்பிக்கும்.
ஓகே பிரதர்.
பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம். இந்த மாதிரிலாம் எனக்கு கண்ணு போதுன்னு இருபது நாள் டைம் இருக்குது.
ம் ஓகே
ஃபுல்லாக மடி எடுத்தாலும் வெளியே கட்ட முடியாது, அந்தளவுக்கு தான் மடி வைக்கும். நம்ம எந்த அளவுக்கு தீனி விடுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி மாடு கறவை வரணும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே பிரதர்.
கறி மாடு கிடையாது, நல்லா உடசல் மாடு.
ம்
எந்த அளவுக்கு நம்ம சாப்பாடு விடுமோ அந்த அளவுக்கு கறவை வரும்.
ம்
இருபது லிட்டர் கண்ணை மூடிட்டு இந்த மாதிரிலாம் கறவை வரணும். தைரியமாக வாங்கிட்டு போனால் நரம்பு தரல அடி வயிறு பூரா வெறும் நரம்பாக தான் இருக்கும்.
காட்டு மேய்ச்சல் இந்த மாதிரி தான் பொழுதுனே.
காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தான். அதெல்லாம் ஃபார்ம் டைப் போகிறவங்களும் வாங்கிட்டு போகலாம், வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் வாங்கிட்டு போகலாம்.
ஓகே ஓகே okay
பத்து கன்று தாராளமாக தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். கருங்காமல் நல்லா காம்பு டிஸ்டன்ஸில் அருமையான கிட்டேறணும்.
okay brother. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
உங்கள் பேர் என்ன?
கமுத்தூர் மூர்த்தி.
இன்றைக்கி எத்தனை மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்க?
இன்றைக்கி மூணு மாடு வாங்கியிருக்கோம்.
மூணு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், சென மாடு இது.
நல்ல சென மாடுங்களா கண்ணு மாடுங்களா? மூணுமே சென மாடு.
ஆ
ரெண்டு HF ஒரு Jersey கிராஸ் மாடு வாங்கியிருக்கீங்க அப்படி தானே?
ஆமாங்க ஆமாங்க.
வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் மூணு மாடு இருக்குது.
மூணு மாடு இருக்குது. அங்கே வந்தோன்னே எத்தனை மாடு மொத்தம் இருந்துச்சுண்ணே?
எட்டாயிரம் வந்து வரும்போது இருபத்தஞ்சி மாடு இருக்குங்க மொத்தம்.
இருபத்தஞ்சி மாடு இருந்துச்சு. அதில் தெளிச்சு இந்த மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், நல்லா இருக்கு மாடு, குறை இல்லை.
எல்லா மாடும் எப்படி இருக்குது? மற்ற மாடுலாம் எந்த மாடு குறை சொல்கிற மாதிரி இருக்கா?
எல்லாம் கொஞ்சம் அரைத்தெட்டு மாடு தான்.
எல்லாமே நல்ல எல்லாமே நல்ல மாடாக தான் இருக்குது.
கடை வந்தது கடை வந்தது ஆறு பல் எட்டு பல்.
ம் சரி, நம்ம வீடியோ பார்த்து வேறு சம்சாரியோ இல்லை பண்ணக்காரங்களோ வந்து மாடு வாங்கலாமா? நம்பி வாங்கலாமா?
ஆ வாங்கலாம், ஓகே வாங்கலாம்.
நம்பி வாங்கலாம்.
இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா பியூர் Jersey மண்ணா அது.
ஓகே பிரதர்.
கலர் பார்த்தீங்கன்னா சந்தன பல்ல எல்லாத்துக்கும் பிடிச்ச கலர்னா அது.
ம்
நல்லா மொழு மொழு மொழுன்னு இருக்கும். நெய் கட்டு மண்ணா நல்லா நம்ம பத்து கன்று தாராளமாக வச்சிடலாம்.
ம்
கொம்பு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
நல்லா நம்ம மடி செட் ஃபுல்லாக வைக்கிறேன். மடியில் நரம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அடி பூரா ஒரு நரம்பாக தான் இருக்கும்.
டபுள் நேரம் என்ன பிரதர்?
டபுள் சைடு நரம்பு கூடிய மடி பார்த்தீங்கன்னா ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்குண்ணா.
ஓகே பிரதர்.
அடி வயிற்றுலேருந்து பின்னாடி அரை வரைக்கும் தான் மடி. இப்பயும் பாருங்க மடி எப்படி அடி வயிற்றுலேருந்து எப்படி இருக்கு பாருங்க. ரோஸ் காம்பில் அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
பட்டை கலப்பு தானே? ம்
டாப் குவாலிட்டியான மாடு. சந்தன புள்ளையில தேவைப்படுறவங்க தாராளமாக வாங்கிட்டு போகலாம். இந்த மாடு ஒன்று இருக்குது சந்தன புள்ளை, இன்னொரு மாடு ரெண்டு மாடு சந்தன புள்ளையில இருக்குது. நான் இந்த வாரம் எஸ்னா ஃபேட்டுக்கு பயப்பட தேவையில்ல.
எஸ்என்எஃப்ட்டுக்கெல்லாம் கவலைப்பட தேவையே இல்லை.
கறவை ரெண்டு நேரமும் இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரணும்.
ம்
குறுங்கால் டைப் நல்லா எலும்பு கணத்தில் டாப் குவாலிட்டியான மாடு. HF மாடு தான் இந்த மாதிரி உடம்பு கணத்தில் கிடைக்கணும்.
ம்
Jersey யில் நான் டாப் குவாலிட்டியான கேட்டேரி. Jersey யில் இந்த மாதிரி மாடு கிடைக்குது ரேர்னா.
ம்
நம்மள்ட்ட இருந்தாலும் சந்தன பிள்ளைல ரெண்டு மாடு அக்கா தங்கச்சி மாதிரி வந்திருக்கு. இந்த மாடு ஒன்று, இதுக்கு முன்னாடி பார்த்த மாடு ரெண்டு மாடு அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கணும்.
okay okay
நல்லா காம்பு வரிசையில் பீஸை பிடிக்க அருமையாக இருக்கும்.
okay brother.
டாப் குவாலிட்டி ரெண்டு நேரம் இருபத்தி மூணு லிட்டர் காலையில் பன்னெண்டு சாயந்தரம் பதினொன்று ஈஸியாக கறக்கூடிய மாடுண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா. நான் இப்போ பார்க்குற மாதிரி மோடி டைப்பான மாடுனா பிறவி மோடி கிடையாது, சுட்ட கொம்பு இது.
Okay brother. ஓகே.
நைஸ் தோல் நல்லா பிஸ்கட் கலரு செவலையும் கலந்த மாதிரி இருக்கணும்.
ம்
லைட்டாக செம்பூத் கலர் கருப்பும் கலந்த மாதிரி இருக்கும். மூணு கலர் கலந்த மாடுனா அது.
ம்
என்ன பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் மாடு அது.
ஓகே.
வீட்டு யூஸுக்கு தேவைப்படுறவங்க தாராளமாக வாங்கிட்டு போகலாம். சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ம்
காட்டு மேய்ச்சல் பார்த்தா மூக்குத்தி பூண்டு எப்படி சாப்பிடுது பாருங்க. எந்த மாடுமே சாப்பிடாது. காட்டு மேய்ச்சல பொழுதுனையும் காட்டு மேய்ச்சல இருந்த மாடு தான்.
ஓகே ஓகே பிரதர்.
வீட்டு யூஸ் நல்லா ஊசி காம்பில் அமைஞ்சிருக்குன்னா மேய்ச்சல் காட்டு மேய்ச்சல் அருமையான.
நல்லா ஊசி காம்புண்ணா பிரதர்?
நான் பூண்டு எப்படி சாப்பிடும் பாருங்க. எதை போட்டாலும் சாப்பிடும்.
ம்
இன்னும் இருபது லிட்டர் கரை வரணும்னா கண்ணு போடுறது இருபது நாள் டைம் இருக்குது.
ம்
ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
டபுள் கலர் கலந்த மாடுண்ணா இது.
ஓகே.
செவலை வெள்ளை கொம்பு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கொம்புல அமைஞ்சிருக்கு.
ம் ம்
குறுங்கால் டைப்பில் அம்பு அருமையான மாடுண்ணா.
சரியான மடி, தன்னை மிஞ்சின மடி என்ன பிரதர்?
நல்ல மட்டி செட்ண்ணா. அடி எடுத்து தான் பின்னாடி அரை வரைக்கும் மட்டி எடுத்து தான் கண்டு போடும்.
ம்
ரெண்டு நேரமும் தலை இதில் இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடுண்ணா இது.
ம்
நல்லா குறுங்கால் டைப்பில் இன்னும் தரமான மாடு. ரெட்டை முதல்ல நெய்க்கட்டான மாடு இது.
Okay brother.
காம்பு அடிக்கு ஒரு காம்பு எப்படி இருக்கு பாருங்க, ரோஸ் காம்பில்.
மிஷின் கறவை, கை கறவை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்ண்ணா.
எதுலாலும் பீசிக்கலாம், மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும். பொதுவாக இந்த மாதிரி காம்பில் மிஷினே போட தேவையில்ல, கை கறவே பீசிக்கலாம். காம்பு ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும்.
Okay brother, okay brother.
நம்ம பார்க்க கிடையாது பார்த்தீங்கன்னா பியூர் ரத்த செவலான அது.
ம்
Jersey யில் கிராஸ் டைப்பான கிடையாது, ரெட்டின் Jersey ம்பாங்க.
ம்
நல்ல ஹெவி சைஸ் கிடையாதுண்ணா. பல்லு நாலே பல்லு, நல்லா சதர் கட்டு மடியில் ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
சின்ன சின்ன காம்பு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
ஹெவி சைஸ் கிடையாது, பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம்.
ம்
தலையத்தில் பதினெட்டு லிட்டர் கறந்த கிடையாதுண்ணா இது. இது ரெண்டாவது கன்று.
ம்
இன்னும் இந்த கண்ணுக்கு ரெண்டு நேரம் கறவை பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் கறவை வரும்.
நல்லா பால் கொம்பு.
நல்லா பால் கொம்பு, வெள்ளை கொம்பு, நாலே பல்லு, ஹெவி சைஸ் மண்ணா. சுழி சுத்த எந்த தப்பும் கிடையாது.
ஓகே பிரதர். ம்
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. கொஞ்சமாக தெரியுமான வயிறு நம்பிக்கும். பெரு ஒரு கொட்டை வச்சுப்பா சின்னதான வயிறு தான் இது. மேலே கை வச்சுட்டா ஒரு எட்டு தூரம் வராது.
ம் ஓகே பிரதர். ம்
எல்லா கிளைமேட்டும் தாங்க, யார் வேணாலும் பால் பீசிக்கலாம். பதினஞ்சு கண்ணுக்கு தாராளமாக வச்சுக்கலாம். ஐஸ் கெட்டியாக இருந்தால் பதினஞ்சு கண்ணுலாம் ஈஸியாக போடணும். அந்த கிட்டேலாம் நாலே பல்லு எல்லாம் ஹெவி சைஸ் கிடையாது.
okay brother, ஓகே பிரதர்.
இந்த மாதிரி Sales ஆகிடுச்சுண்ணா.
Okay.
நான் இப்போ பார்க்குற கிட்டேரி பார்த்தீங்கன்னா HF கிடையாதுண்ணா இது. நாலே பல்லு, நல்ல அழகுள்ள கிடையாது.
அழகுள்ள கிடாரி என்ன பிரதர்?
காட்டு மேய்ச்சல அந்த மாடு எப்படி மேய்து பாருங்க.
எப்படிமே இதுண்ணே?
பல்லு பார்த்தீங்கன்னா நாலே பல்லு தான்.
ஓகே.
எல்லாம் கிடையாது, தலையீத்து கிடையாது.
ம்
தலை செல்ல அந்த கிடையாது பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் கறவை வரணும். நல்லா சதர் கட்டு மடியில் கருங்காமல் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்.
நல்லா அடிக்கு ஒரு காம்பு பீசதுக்கு பஞ்சுமா குணத்தில் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மேலே கை வச்சுட்டா அப்படி எக்கிட்டு தான் நிற்க கிடையாது.
எந்த சைடுனாலும் பால் கறக்கலாம். கருங்காம்பு என்ன பிரதர்?
கருங்காம்பு எல்லா கிளைமேட்டும் தானே. காம்பு எல்லாம் சாஃப்டாக இருக்கும். தொட்டினா தொர தொரன்னு பால் ஊற்றணும் கிட்டேலாம்.
Okay brother, okay brother.
நாலு பல்லு இவ்வளோ பெரிய கிடேரி வளர்த்திருக்காங்க. அந்த அளவுக்கு கிடேரி வளர்த்திருக்காங்க. இது ஜம்முன்னு வளர்த்திருக்காங்கன்னா கொம்பு சின்ன சின்ன கொம்பு, சுழி சுத்த தப்பும் கிடையாது.
ஜம்முன்னு வளர்த்துருக்காங்கண்ணா பிரதர். ம் ஓகே பிரதர்,
கிடேரி பார்த்தீங்கன்னா ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான மாடு. நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா HF மாடு அது.
ஓகே பிரதர்.
ஹெச்எஃப்ல நல்லா ப்ரீடு கிளி கொம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
நல்லா ரெட்டை முதல்ல உடசலான மாடு, கறி மாடு கிடையாது, உடசல் மாடுனா எந்த அளவுக்கு சாப்பாடு வேணுமோ அந்த அளவுக்கு கறவை இறங்கும்.
ம் ஓகே.
ரோஸ் மட்டி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
நரம்பு தர பாருங்க, டபுள் சைடு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்
காம்பு அடிக்கு ஒரு காம்பு இருக்குன்னா தலையத்தில் இருபத்தி மூணு லிட்டர் ரெண்டு நேரமும் கறந்த மாடு.
ம்
இந்த பக்கம் இருபத்தஞ்சு லிட்டர் நம்ம யாருக்கும் சொல்லியே கொடுக்கலாம். காட்டு மேய்ச்சல அந்த மாடு நம்மள்ட்ட இருக்க மாட்டோம். எல்லா மாடுமே காட்டு மேய்ச்சல அந்த மாடு தான். இங்கே வந்து நம்ம இடத்துல மேய்ச்சி பார்த்தே பிடிச்சி போகலாம் மாட்டை.
ஓகே பிரதர்.
எவுத்து விட்டாலும் மேயும்.
ம்
நல்லா குணமானமான மாடு, தொட்டி தீனிக்கு அருமையான மாடு. இப்போ ரெண்டு காலும் பாரு அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு தான்.
பிரதர்.
ரோஸ் காம்பில் கறக்கிறது அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கும்.
ம்
வெயில் மழை பனி எல்லா கிளைமேட் தாங்க. ஃபேட்டஸ்னா நல்லா இருக்கணும். அது HF மாடுனா ஃபேட்டஸ்னா நல்லா இருக்காதும்பாங்க.
சூப்பராக இருக்கும்ண்ணே.
இது ஃபேட்டஸ்னா நல்லா இருக்கும்.
ஓகே
HF Jersey mix ஆன மாடு தான். தேவைப்படுறவங்க இந்த மாதிரி மாடு தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்னா. இந்த மாடு ஆனால் சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா. நான் இப்போ பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சந்தன பழம்னு சொல்லுவாங்க, பிஸ்கா கலர்னு சொல்லுவாங்கண்ணா.
ஓகே.
கொம்பு டேபிள் அமைஞ்சிருக்கு.
ம்
நல்லா மடி செட்டு பாருங்க. ரோஸ் மடி, ரோஸ் காம்பு, அட்டிக்கு ஒரு காம்பில் இருக்குது.
தன்னை மிஞ்சின மட்டி.
இந்த மாட்டுக்கு மாட்டுக்கு சம்மந்தம் இல்லாமல் மாடு பார்த்தீங்கன்னா சைஸாக தான் இருக்குது. மடி செட்டு பிரம்மாண்டமான மடி செட்டு.
ஓகே பிரதர்.
வீட்டு யூஸுக்கு தேவைப்படுறவங்க தாராளமாக இந்த மாதிரி வாங்கிட்டு போகலாம். ஃபார்ம் டைப் போகிறவங்களுக்கு பெருசாக பார்ப்பாங்க.
இது வீட்டு யூஸ்க்கு கொஞ்சமாக தீமான வயிறு நம்பக்கூடிய மாடு இது.
Okay brother.
கண்ணு ஊட்டி பார்த்தீங்கன்னா நேற்று தான் போட்டிருக்கு. அழகான கெட்டேரி கண்ணு போட்டிருக்கணும்.
ம்
மாடு மாதிரி கண்ணு அருமையான கலரில் போட்டிருக்கு.
ஓகே.
ரெண்டு நேரமும் கறவை ஒரு பதினேழு லிட்டர் நம்ம சொல்லி கொடுக்குறோம். தலையத்தில் பதினெட்டு பத்தொம்பது கூட கரைஞ்சிருந்தாங்க.
ம்
நம்ம பதினேழு லிட்டர் சொல்லி கொடுக்குறோம் யாருக்கு வேணாலும்.
ம்
ஃபேட்டஸ்னால் அருமையாக இருக்கும்.
ம்
பால் இதெல்லாம் கள்ளிப்பால் மாதிரி திக்னஸ் நல்லா இருக்கணும். அதெல்லாம் பால் தரம் நல்லா இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே,
நரம்பு தரம் அடி வயிற்றுலையும் பாருங்க, மடியிலையும் பாருங்க. நரம்பு தரம் எப்படி சப்ளை ஆகுதுன்னு பாருங்க. நாலு காம்புக்கு அருமையாக சப்ளை ஆகும்.
சூப்பராக இருக்கும்.
நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா Jersey மாடுனா Jersey யில் கிராஸ் டைப்பான மாடு, ஹெவி சைஸ் மாடுனா.
ம்
மாடு பார்த்தீங்கன்னா வண்டி எருது மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
நல்ல வெயிட்டு ஹைட்டு ஜெய்ஜாண்டிக்கான மாடு. ஆறே பல்லு தானா, சுழு சுத்தம் தப்பும் கிடையாது.
ம்
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல தான் அழகான கெடேரி கன்று போட்டிருக்கு. மாடுக்கு மாடு கலரில் அருமையான கலர் கெடேரி கன்று போட்டிருக்கு. மடி செட்டு பாருங்க, நல்ல பிரம்மாண்டமான மடி செட்டு. காம்பு அருமையான காம்பு வரிசை.
நல்லா ஊசி காமுண்ணா பிரதர்.
ஊசி காம்பு மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே. ம்
இந்த போனால் நம்ம இருபது லிட்டர் கறவை சொல்லிக் கொடுக்கலாம். யாருக்கு யாருக்கு வேணாலும் சொல்லிக் கொடுக்கலாம்.
ம்
இந்த மாடு எல்லா கிளைமேட் போனாலும் தாங்க, எந்த கிளைமேட் போனாலும் தாங்கல. மாடு எல்லா மூச்சு வாங்குற பேச்சே வராதுண்ணா. அது எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஆ
குணமானதில் அருமையான குணமானம்.
ம்
தேவைப்படுற இந்த மாதிரி மாடு தேவைப்படும் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். இந்த மாடு சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா பிரிவிலே மோட்டி டைப்பான மாடு. கலர் பார்த்தீங்கன்னா பியூர் ரத்த சேவலை, வேறு எந்த கலருமே கருப்பு வெள்ளை எதுவுமே இருக்காது. நல்லா மோட்டி டைப், நல்லா ப்ரீட் மாடு. அதெல்லாம் Jersey யில் கிராஸ் ப்ரீட், நல்ல ப்ரீட்னா அது. மடி லூஸ் பாருங்க, பக்காவாக இருக்கும். காம்பு நாலு காம்பு பாருங்க, நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஊசி காம்பு அப்படி தானே?
ஊசி காம்புனா இது. கறக்கிறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் தலையில இருபது லிட்டர் கறந்த மாடு. இந்த போல இருபது லிட்டருக்கு மேலே தான் கற வரும். ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியாக நெய் கட்டு மாடு. அதெல்லாம் ஹெவி சைஸ் மாடு.
சரியான மட்டி என்ன பிரதர்?
இன்னும் மடி ஃபுல்லாக வைக்கணும், பேசன் மாதிரி மடி வைக்கும்.
Okay okay brother, okay brother.
இன்னும் கண்ணு போத பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கும்.
ம் எஸ்னா பாட்டு கவலைப்பட தேவையில்லை.
ஃபுல்லாக மணி நல்லா நரம்பு தர அருமையாக இருக்குது. எஸ்னா ஃபேட்டுக்கு பயப்படுத்தலாம். HF மாடு வச்சுக்கணும். இந்த மாதிரி மாடு ஒரு மாடு வச்சிருந்தா போதும். வீட்டு தேவைக்கான வாங்கிட்டு போகலாம்.
ஓகே
இந்த மாடு சேல் ஆகிடுச்சுண்ணா.
ஓகே.
நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா செவலை லைட்டாக அடிவயிறுலாம் வெள்ளை இருக்கணும்.
ம்
க கொம்பு பார்த்தீங்கன்னா கிளி கொம்பு, வெள்ளை கொம்பு, பால் கொம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே
நல்லா ஹெவி சைஸான மாடு. மாடு பீடு பார்த்தீங்கன்னா ரெட்டின் Jersey னா அது.
ஓகே.
காட்டு மேய்ச்சில் அந்த மாடு தான். குழம்பு நல்லா குத்து குழம்பு, நல்லா காம்பு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
மடி ரோஸ் மடி, காம்பு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே. ம் ம்
நைஸ் தோல் கெடுனா தலையத்தில் ரெண்டு நேரம் பதினெட்டு லிட்டர் கரை வந்திருக்கணும். இது இது ரெண்டாம் நேற்று கெட்டு.
ம்
இந்த போவோம் ரெண்டு நேரம் இருபது லிட்டர் கரை வரும். பல்லு ஆறு பல்லு.
ம்
கண்ணு போகிறது இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குண்ணா. மாடு லென்த்து பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. நல்லா லென்த்து ஹைட்டு வெயிட்னா நல்லா டாப் குவாலிட்டியான மாடு.
நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட் என்ன பிரதர்?
நல்லா பேக் வெயிட் ரெட்டை முதல் டாப் குவாலிட்டியான கெட்டியர்ண்ணா.
ஓகே பிரதர்.
வயசு ஆறே பல்லு தான். சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ம் ஓகே ஓகே
தேவைப்படுற கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ரெட்டின் Jersey னா இது.
ஓகே பிரதர்.
Jersey யில் சிந்து டைப் மிக்ஸ் ஆன மாடு.
ம்
இது ப்ரீடு பார்த்தீங்கன்னா குறுங்கால் மாடு, குள்ளமாக தான் இருக்கும் மாடு.
ஓகே ஓகே ஓகே
குறுங்கால் டைப்பில் நல்லா லென்த்து வெயிட்டு ஹைட்னா நல்லா என்ன பத்து கணக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
ஓகே.
பல்லு பார்த்தீங்கன்னா கடப்புல பார்த்தா துளி துளியாக முளைக்குது.
ம்
சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ஓகே.
இந்த மாடு நல்லா லென்த்து நல்லா ப்ரீட்னா இது. Jersey ரெட்டின் Jersey யில் நல்லா ப்ரீடு மாடு இது.
ம் ம் சரியான மட்டி என்ன பிரதர் மாட்டுக்கு?
நல்ல மடி செட்டுங்கண்ணா. மாடு குறுங்கால் டைப்பில் குட்டி யானை மாதிரி தான் இருக்கும்.
ம்
ஒரு இடத்தோட எலும்பே தெரியாது, மொழு மொழுன்னு தான் இருக்கும் கெட்டேரி.
ஓகே.
நல்ல மடி செட், ரோஸ் மடி, ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம் ம் ஓகே ஓகே brother.
காம்பு நல்லா அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சு ஃபேட்டஸ்னா கள்ளிப்பால் மாதிரி இருக்கணும். அதெல்லாம் இந்த மாதிரி கிடையெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேராக இருக்குண்ணா.
ஓகே பிரதர். ஓகே brother.
இப்போ ரேராக பியூர் ரத்த சேவலை ரெட் Jersey யில் நல்லா மடிச்சட்டு காம்பு பெருசாக.
ம் ஓகே. எல்லா ஊருக்கும் இந்த மாடு தாங்கண்ணே.
இதெல்லாம் எந்த கிளைமேட்னாலும் தாங்கணும், எங்கே போனாலும் தாங்கலன்னு பேர் வராதுண்ணா. எந்த ஊருக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
ஓகே.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா பியூர் ரத்த சேவலைண்ணா.
ம்
வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு தான்.
ம்
ஆறே பல்லு Jersey யில் சிந்து டைப் மிக்ஸ் ஆன கிடையாது.
ம்
நல்லா சின்ன சின்ன கொம்பு, இன்னும் பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
ம்
நல்லா கொம்பு பார்த்தீங்கன்னா பால் கொம்பு, வெள்ளை கொம்புல அமைஞ்சிருக்கு.
இதான் கிளி கொம்புண்ணா பிரதர்.
இது கிளி கொம்புண்ணா. இது சின்ன சின்ன கொம்பு, ரோஸ் மடி காம்பு சும்மா பட்டன் காம்பு மாதிரி சின்னோண்டு மூஞ்சி லட்சணமான கிடையாது.
ம் ம் சின்ன மூஞ்சுண்ணா பிரதர்.
ஆறே பல்லு தானா, இளம் மாடு இது.
ம் ம்
பத்து கணக்கு தாராளமாக வச்சுக்கலாம். என்றைக்குமே நாளைக்கு ஈயக்கூடிய பொருள் கிடையாது இது.
Okay brother. Okay brother.
இந்த மாதிரி மாடை வெ வெயில் கிளைமேட்டு மழை ஏரியாக்கெல்லாம் தாராளமாக வாங்கிட்டு போகலாம். மலை சைடு வாங்கினாலும் இந்த மாதிரி மாடு எல்லாம் மலை ஏற பிடிக்கும், மேய்ச்சலுக்கு போகிறது நல்லா தாராளமாக இந்த மாதிரி பொருத்தணும்.
சூப்பராக இருக்கும். ம்
கறவை நம்ம அதிகம் சொல்ல வேணாம், ரெண்டு நேரமாக ஒரு பதினேழு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
Okay okay brother. Okay brother.
நல்லா கறக்கும், நல்லா மடி செட்டு வைக்கும். இதே மாதிரி நல்லா தீனி கொடுத்தாங்கன்னா இருபது லிட்டர் கூட கறவை வரும்.
மூணாயிரத்து நாலாயிரத்து வரும். பெரிய மாடா இருக்குண்ணே,
இதெல்லாம் மூணு கன்று நாலு கன்று வரும்போது இன்னும் மாடு எலும்பு கணம் வரும், ஹைட்டு வெயிட் வரும். நம்ம மாடு தோரணையாக இருக்கும்.
பயங்கரமாக இருக்கும், பார்க்க நல்லா தோரணையாக இருக்குண்ணே.
கலர் நல்ல கலர்ண்ணா, பியூர் ரத்த சேவலை. நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா Jersey மாடு அது ப்ரீடு மாடு, பியூர் மோட்டி டைப்பான மாடு.
ம் ம் ம்
கலர் பார்த்தீங்கன்னா செவலை கலர்னா. கண்ணு போகிறதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. பதினஞ்சு நாள் இருபது நாள் கூட அவங்க சொல்ல முடியாது.
ஓகே.
நல்லா ரோஸ் காம்பு, சின்ன சின்ன பட்டன் காம்பு மாதிரி அமைஞ்சிருக்கு.
ம்
இன்னும் மடிச்சிட்டு ஃபுல்லாக வைக்கும். தலையத்தில் இருபது லிட்டர் கறந்த மண்ணாது.
ம்
இந்த மாதிரி இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்கும். நல்லா ப்ரீடு, இது ஒரிஜினல் ப்ரீடு. நான் Jersey யில் நல்லா ப்ரீடு மாடு.
ம்
பத்து கணக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
ஓகே.
நல்லா கிளைமேட் அடாப்ஷன் நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ம்
வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. ஃபேட்டஸ்னால் அருமையாக இருக்கும். சுழுசு தப்பு கிடையாது. ரெட்டை முதல் நெய்க்கட்டான மாடு.
ஓகே பிரதர்.
தேவைப்படுறோம் கூப்பிடுங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாடு தேவைப்படுறோம் கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்ண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா.
பிரதர், இந்த டைமில் ஃபுல்லாகவே Jersey மாடாக இருக்குது. என்ன காரணம் Jersey மாடு எடுத்திருக்கீங்க?
ஆ இந்த வாரம் பார்த்தா Jersey மாடு தான் அதிகமாக என்கொயரி கொடுத்தாங்க.
ஓகே.
ஃபார்ம் பார்ட்டி ஒரு மூணு பார்ட்டி இருந்தாலும் அஞ்சு மாடு ஆறு மாடு வேணுனாங்க. எல்லாம் Jersey மாடு தான் வேணுன்னாங்க.
ம்
HF ல எல்லாம் கொடுத்தாச்சுன்னா இப்போ Jersey யில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே Jersey யில் பதினஞ்சு மாடாக கொடுத்தாச்சு. இப்போ ஸ்டாக் இருக்குது பார்த்தீங்கன்னா பதிமூணு மாடு ஸ்டாக் இருக்குது Jersey யில்.
ம் ஓகே. Jersey யில் மட்டும் தான் இருக்குது பைமன்.
Jersey யில் மட்டும் தான், HF ல இந்த வாரம் இல்லை.
ம்
அதெல்லாம் Jersey HF ஓட Jersey தானே விரும்புகிறாங்க நிறைய பேர். எல்லாம் வெயில் எல்லாமே வெயில் தான் நான் தாங்க மாட்டேன், HF தாங்க மாட்டேங்குதுன்றாங்க.
ம்
அதனால் Jersey யில் பொறுத்தவரைக்கும் ஃபேட்டாஸ் நல்லாயிருக்கும்.
மக்கள் விருப்பப்படி மா மாடு வாங்கி கொடுக்கீங்க.
மக்கள் நிறைய பேர் கேட்க மாதிரி தான் வாங்கினா தான் நம்ம விற்க முடியும். நம்ம எச்சிக்கு வாங்க முடியும். நம்ம வந்து பொருள் தெளிவாக வாங்கிட்டு வருவோம்.
ம்
வேறு எல்லாம் எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி தான் நம்ம மாடு வாங்கிட்டு வர முடியும்.
Okay okay.